வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் டூ சீரியல்ல ராஜி நைஸாக பேசி டியூசன் எடுப்பதற்கு பாண்டியனிடமிருந்து சம்மதத்தை வாங்கிவிட்டார். அந்த வகையில் ராஜியின் துணிச்சலான பேச்சு பற்றி தான் வீடு முழுவதும் போய்கொண்டிருக்கின்றது. அதனால் செந்திலும் மீனாவிடம் ராஜியை பற்றி பாராட்டி பேசுகிறார். அப்பொழுது மீனா செந்திலிடம் எக்ஸாமுக்கு படிச்சாச்சா என்று கேட்கிறார். எல்லாத்தையும் தரோவாக படித்து முடித்து விட்டேன், இன்னும் எக்ஸாம் எழுதி ரிசல்ட்ஸ் வந்தால் தான் தெரியும் என்று சொல்கிறார். உடனே மீனா இது பற்றி மாமனாரிடம் சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார். அதற்கு ரிசல்ட்ஸ் வந்த அப்புறம் அப்பாவிடம் சொல்லலாம் என்று சொல்கிறார். அடுத்ததாக அப்பா தற்போது எல்லோருடைய விஷயங்களிலும் யோசித்து முடிவெடுப்பது நீ வந்த பிறகுதான், இந்த வீட்டில் மருமகளாக வந்த பிறகுதான் எல்லா விஷயங்களும் மாறிக்கொண்டே வருகிறது, நீ வந்துதான் என் அப்பாவை மாற்றி இருக்கிறாய் என்று பெருமையாக பேசுகிறார். அடுத்ததாக தங்கமயில் மாமனார் சொன்னதை நினைத்து புலம்புகிறார். நான் எங்கே வேலைக்கு இப்படி போவது என்று தெரியவில்லையே என்று பயத்திலேயே புலம்புகிறார். உடனே தங்கமயில் அம்மாவுக்கு போன் பண்ணி பாண்டியன் சொன்ன விஷயத்தை சொல்கிறார். இதை கேட்டதும் தங்கமயில், அம்மா உன் மாமனார் கடை என்ன நஷ்டத்தில் போய்க் கொண்டிருக்கின்றதா, வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணுங்களை வேலைக்கு போக சொல்கிறார் என்று கேட்கிறார். அதற்கு தங்கமயில், நீ ஏன் படிச்சு முடிச்சு சும்மா இருக்கணும், உன் படிப்புக்கேற்ற வேலையை தேடி பாரு என்று சொன்னதாக அம்மாவிடம் சொல்கிறார். இதை கேட்டதும் தங்கமயிலின் அம்மா கொடுக்கும் ஐடியா என்னவென்றால், உன் மாமனார் கடையில் கல்லாப்பட்டியில் உட்கார வேலையை பார், அப்படியே அங்கிருந்து கொண்டு உன் மாமனாரை கவுத்து அந்த கடையை ஆட்டிய போடுகின்ற ஐடியா கொடுக்கிறார். பிறகு தங்கமயிலிடம் பேச சரவணன் ரூமுக்கு வந்து விடுகிறார். வந்து சரவணன், அப்பா சொன்னபடி நீயும் வேலைக்கு போ, அதுதான் எனக்கு சந்தோஷம் என்று சொல்கிறார். ஆனால் தங்கமயில், எனக்கு வீட்டில் உள்ள வேலையை பார்த்து உங்களுக்கு தினமும் சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்பதுதான் சந்தோஷம், அதுதானே உங்களுக்கும் பிடிக்கும் என்று சொல்கிறார். அதற்கு சரவணன், எல்லாமே ஓகே தான், ஆனால் நீயும் வேலைக்கு போய்விட்டால் எனக்கு கௌரவமாக இருக்கும் என்று சொல்கிறார். இதனால இந்த பிரச்சனையை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் தங்கமயில் புலம்பி தவிக்கிறார். சோ யாரெல்லாம் பாண்டியன் ஸ்டோர் டூ சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.